அங்கிருந்து கோதாவரி நதி தீரத்திற்கு போகும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயுவை சந்தித்தான். அவரோடு அளவலாவிய பின்னர் பஞ்சவடி வந்தான். பர்ணசாலை அமைத்து அவர்கள் மூவரும் அங்கு தங்கினர். அந்த காட்டின் பெயர் தண்ட காருண்யம் என்பதாகும். ராமர் அங்கு வந்து சேர்ந்ததால் அங்குள்ள முனிவர்கள் அரக்கர்கள் பயமின்றி வாழ முடிந்தது. அங்கே ஒரு நாள் ராவணன் என்ற இலங்கேஸ்வரனுடைய தங்கை சூர்பனகை என்பவளை காண நேர்ந்தது. அவர் ராமருடைய அழகை கண்டு மயங்கினாள். அவரை அடைய ஆசைப்பட்டாள். ஆயினும் தன்னிலும் அழகு மிகுந்த சீதை அவன் கூட இருக்கும் வரை நம் ஆசை நிறைவேறாது என்ற முடிவுக்கு வந்தாள் சூர்பனகை. பேரழகியாக வடிவம் தாங்கி பஞ்சவடிக்குள் நுழைந்தாள் சூர்பனகை. லட்சுமணனுக்கு அவளுடைய தீய எண்ணம் தெரிய வந்தது. அதனால் அவன் அவளுடைய மூக்கையும் காதுகளையும் அறுத்து அவளை அவமானப்படுத்தி விரட்டி அடித்தான். இதை அவளுக்கு பக்கத்தில் இருந்த கரன், தூஷணன் என்ற இரு சகோதரர்களுக்கும் தெரிவித்தாள். அவர்கள் தம் சகோதரிக்கு ஏற்பட்ட அவமானத்தை பெறாதவராக ராம லட்சுமணர்களை கொன்று விடுவதாக கூறி அவர்களுடன் போரிட வந்தார்கள். ராமர் தனியாகவே இருந்து மிகவும் குறுகிய காலத்தில் அவர்கள் இருவரையும் சம்ஹாரித்தார். சூர்பனகை உடனே இலங்கைக்கு ஓடினாள். ராவணனாகிய தன் சகோதரனிடம் கரதூசனாதியர் ராமனால் வதம் செய்யப்பட்டதும் தன் காது மூக்கு அறுபட்டதையும் உள்ள முருக எடுத்து சொன்னாள். அதோடு அவள் நிறுத்தினாளா? இல்லை. ராமன் மனைவி சீதை பேரழகி. அவள் அழகு பிம்பத்தை அவன் அடைய வேண்டும் என்ற ஆசை கனல் அவன் உள்ளத்தில் தோன்றும்படி சொன்னாள். இதை கேட்டதும் சீதை அபகரித்து கொண்டு வந்து தன் அந்தப்புறத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என ராவணன் தீர்மானித்தான். மாய வேலை செய்வதில் அதி சாதுரியமான மாரீசன் என்ற அரக்கனை பொன்மான் உருவம் கொண்டு பஞ்சவடியில் திரிய சொன்னான். அப்படி மானாக திரிந்து ராம லட்சுமணர்களை அங்கிருந்து சிறிது நேரம் தள்ளி அழைத்து செல்லுமாறு ஏற்பாடு செய்திருந்தான். அவ்வாறே மாரீசன் பொன் மானாக மாறி பஞ்சவடிக்குள் சென்று ராமன் சீதை உள்ள பர்ணசாலை பக்கம் நடமாடினான். மின்னும் பொன்மானை கண்டாள் சீதை. அதை தனக்கு பிடித்து தருமாறு ராமரை வேண்டினாள். லட்சுமணன், தேவி, அது உண்மையான மான் அல்ல, உங்களையும் மற்றோரையும் ஏமாற்ற வந்த மாயவன் என்றான். சீதை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸ்ரீராமர் பர்ணசாலையில் லட்சுமணனை காவலாக இருக்கும்படி சொல்லிவிட்டு மானை துரத்தினார். கையில் வில்லோடு தன்னை தொடர்ந்து வரும் ஸ்ரீராமரிடம் அகப்படாத மாயமான் அவனை வெகு தூரம் இழுத்துச் சென்றது. அலைச்சலில் சினந்த ராமர் ஓர் அம்பு விட்டு அழகிய மானை கொன்றார். மாரீசன் உயிர் விடும்போது ராமருடைய குரலை போன்று மாற்றிக்கொண்டு ஹே லட்சுமணா, ஹே சீதா என்று அலறியபடியே உயிரை விட்டான். சீதை பர்ணசாலையில் இருந்தாலும் அவளுக்கு அந்த குரல் கேட்டது. அவள் அதனால் வேர்த்து வெளவெளத்து போய், லட்சுமணா, உன் அண்ணாவுக்கு ஏதோ ஆபத்து என நினைக்கிறேன், நீ சீக்கிரம் போய் பார் என்று லட்சுமணனை அங்கிருந்து போய் பார்த்து வரும்படி வேண்டினாள். தேவி, அது அந்த மாயவனுடைய குரல். என் சகோதரனை வெல்பவர் இந்த பூமியில் எங்கும் கிடையாது. ஆகவே கவலை வேண்டாம் என்றான் லட்சுமணன். இப்படி சொன்னதும் அவளுக்கு கோபமும் ஆத்திரமும் வந்தது. லட்சுமணா, நான் சொல்வதை கேள். உடனே ஓடிச் சென்று உன் அண்ணனுக்கு என்ன நேர்ந்தது என்று பார் என ஆவேசமாக கூறினாள். சீதையை பர்ணசாலையில் தனியே விட்டுவிட்டு தன் அண்ணனை தேடிச் சென்றான் லட்சுமணன். அந்த சமயம் பஞ்சவடியில் ராவணன் ஏற்கனவே வந்து பதுங்கியிருந்தான். ஒரு சன்னியாசியாய் பர்ணசாலைக்கு வந்து பிச்சை கேட்டான். சீதை பிச்சை போட வந்தாள். அப்படியே அவளை கவர்ந்து கொண்டு விமானத்தில் ஏறி பறந்து போனான் ராவணன். பறக்கும் ஆகாய வீதியில் பறவைகளின் அரசனான ஜடாயு வந்து எதிர்த்தான். ஆடாத செயலுக்கு அழிவு காலம் வந்து சேரும் என்று சொல்லிவிட்டு அவன் ராவணனை தாக்கினான். ராவணனோ ஜடாயுவை அடித்து பலமான காயங்களை ஏற்படுத்திவிட்டு அவனை கீழே தள்ளிவிட்டு நேராக இலங்கைக்கு போனான். மாரீசனை கொன்ற ராமன் பர்ணசாலைக்கு திரும்பினான். அங்கு வரும் வழியில் லக்ஷ்மணன் தங்களுக்கு ஏதோ ஆபத்து என நினைத்து பார்த்து வரும்படி சீதாதேவி என்னை அனுப்பினார் என ராமரிடம் சொன்னான். இருவரும் பெருத்த கலக்கமுற்று பர்ணசாலைக்கு திரும்பினார்கள். அங்கு சீதை இல்லாததை கண்டு கலக்கமுற்றனர். இருவரும் சீதையை வனாந்தரம் முழுவதும் தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது பலத்த காயத்துடன் ஜடாயு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கண்டனர். ஜடாயுவை தன் மடியில் கிடத்தினார் ராமன். ராவணன் சீதையை கடத்தி சென்றதை அறிவித்துவிட்டு உயிர் நீத்தான் ஜடாயு. ஜடாயுவுக்கு ஈம சடங்குகளை எல்லாம் செய்துவிட்டு ராமனும் லட்சுமணனும் அங்கிருந்து கிளம்பினார்கள். சுபந்தன் என்ற ஓர் அரக்கன் அவர்களை இடைமறித்தான். அவனோ பிறப்பால் அரக்கன் கிடையாது. சாபத்தின் காரணமாக அவன் அரக்கனாக தெரிந்தான். அவனை அவர்கள் வதம் செய்ய சாப விமோச்சனம் பெற்றான். சாப விமோச்சனம் ஆனதும் அவன் உடல் தேஜோமயமாக திகழ்ந்தது. அந்த ஒளி மிகுந்த உடலுடன் அவர்களை வலம் வந்து வணங்கி அவர்களை சபரியிடம் போகுமாறு வேண்டினான். அவர்கள் சபரியிடம் போனார்கள். அவள் மிகவும் பக்தி சிரத்தையோடும் அன்போடும் உபசரித்தாள். அவள் ராமனுக்கு பழங்களை கொடுக்கும் முன் தான் கடித்த சுவை பார்த்துவிட்டே அவருக்கு கொடுத்தாள். அதை கண்டு பூரிப்பும் ஆனந்தமும் அடைந்தான் ராமன். அவள் கடித்து கொடுத்த பழங்களை விரும்பி சாப்பிட்டான். அவள் ராமரையும் லக்ஷ்மணனையும் மதங்க மலைக்கு போகும்படி அறிவுறுத்தினாள். மேலும் அங்கு சென்றால் அந்த மலையைச் சேர்ந்த சுக்ரீவன், அனுமன் முதலியோர் சீதையை மீட்க பெரிதும் உதவுவார்கள் என்று சொன்னாள். பகவான் அவளுக்கு மோட்சத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து மதங்க மலைக்கு புறப்பட்டார். சுக்ரீவன் மதங்க மலையில் அனுமனோடு தங்கியிருந்தான். கிஷ்கிந்தை மன்னனான வாலியின் சகோதரன் சுக்ரீவன். அவனை அவன் அண்ணன் நாட்டை விட்டு துரத்தி விட்டதால் அவனுக்கு பயந்து மதங்க மலையில் ஒளிந்திருந்தான். ராம லட்சுமணர்களை அந்த மலை சாரலில் பார்த்தவுடன் அவர்கள் தன் அண்ணா வாலியால் அனுப்பப்பட்டு தனக்கு துன்பம் விளைவிக்க வந்திருக்கிறார்களோ என்று பயந்தான். எனவே அவர்களை யார் என்று தெரிந்து வரும்படி அனுமனை அனுப்பினான். அவர்களை பற்றி அறிந்து கொண்டு அனுமன் ஸ்ரீராமரிடம் மிகுந்த மதிப்பு கொண்டான். பிறகு சுக்ரீவனிடம் ராம லட்சுமணர்களை அழைத்து சென்றான். சுக்ரீவனை சந்தித்து விவரம் அறிந்ததும் அவனை தன் சகோதரர்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டு அவனுடைய துயரத்தை துடைப்பதற்காக வாக்குறுதி கொடுத்தான். எனினும் சுக்ரீவனுக்கு அவனிடம் முழு நம்பிக்கை ஏற்படவில்லை. காரணம், வாலியை ராமன் ஒருவனாக கொல்ல முடியாது என்று அவன் நினைத்தான். காரணம், வாலியும் வரம் பெற்றவன். அவனை எதிர்ப்போர் பலத்தில் பாதி அவனிடம் போய்விடும். அப்படிப்பட்டவனை ஒரு தெய்வம் தான் கொல்ல முடியுமே தவிர ஒரு மனிதன் நிச்சயம் ஜெயிக்க முடியாது என்ற நம்பிக்கை அவனிடம் வலுத்து இருந்ததே காரணம். பின்னர் வாலியை யுத்தத்திற்கு அழைக்கும்படி சுக்ரீவனை அனுப்பினார். வாலி வந்தான்.
சுக்ரீவனுடன் போரிட்டான். அப்படி அவர்கள் இருவரும் போரிடும் போது ராமன் வாலியை மறைந்து நின்று அம்பு எய்து கொன்றான். சுக்ரீவனை கிஷ்கிந்தை மன்னன் ஆக்கினான். அதன் பின் சீதையை தேட பல பாகங்களுக்கும் வானர படைகளை அனுப்புவதாக சொன்னான் சுக்ரீவன். அப்போது மழை காலமாக இருந்ததால் சிறிது காலம் கழித்து அனுப்புவதாக வாக்குறுதி அளித்தான். பின் தான் கூறிய வாக்குறுதியை மறந்தே போனான் சுக்ரீவன். அவன் சிற்றின்பத்தில் கட்டுண்டு கிடக்கிறான் என்பதை கேள்விப்பட்ட ராமர் லட்சுமணனை அவனிடம் அனுப்பி வைத்தான். அங்கே மதிமயங்கி கிடந்த சுக்ரீவனை பார்த்து, வாலியை கொன்ற அஸ்திரத்தைப் போல ஆயிரக்கணக்கான அஸ்திரங்கள் இருக்கின்றன, அதை மறந்துவிட வேண்டாம் என்று தெரிவித்தான். அதை கேட்டதும் தான் செய்த தவறை உணர்ந்தான் சுக்ரீவன். ராமனின் பாதங்களில் விழுந்து வணங்கி தன்னை மன்னிக்குமாறு வேண்டிக் கொண்டான். அதன் பின் சீதையை தேட நாலாபுறமும் வானர படைகளை அனுப்பினான். அப்படி சென்ற படைகளில் தெற்கே சென்ற படைகளை அனுமன், அங்கதன், ஜாம்பவான் தலைமை தாங்கி நடத்தி சென்றனர். அவர்கள் எங்கெல்லாமோ தேடியும் கிடைக்காமல் மகேந்திர மலைக்கு வந்தார்கள்.